அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் puthuvai thamizhan. இன்றைய காணொளியில் நம்ம பார்க்க போறது என்னென்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விடயம் இல்லாததற்கு நாம் கவலைப்பட வேண்டுமானால், நட்பு என்ற ஒரு விடயம், உண்மையான நட்பு இல்லாதது எவ்வளவு பெரிய சோகமோ, எவ்வளவு பெரிய கவலையோ, எவ்வளவு பெரிய ஒரு இடைவெளிக்குரிய ஒரு விடயமோ, அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில் எதிரி இல்லாதது நண்பன் இல்லாததை விட ஒரு இடைவெளியான ஒரு விடயம். காரணம், உங்களுக்கு எதிரி இல்லை என்று சொன்னால் நீங்கள் எதுவுமே செய்ய தொடங்கவில்லை, அல்லது இந்த உலகத்தில் எதுவுமே சாதிப்பதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் இன்னும் எடுக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். நீங்கள் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு சாதனையை நிலைநிறுத்துவதற்கு நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு நிறைய எதிரிகள் வருவார்கள். எதிரிகள் என்பது உங்களை விமர்சிப்பவர்களாக இருக்கலாம், உங்கள் மீது கடுமையான பொறாமை கொண்டவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சதி செய்து வீழ்த்துபவர்களாக இருக்கலாம். காரணம், நீங்கள் அவர்களை விட ஒரு படி முன்னேறி விடுவீர்கள் என்பதற்காக. அவர்கள் எல்லாமே உங்களுக்கு எதிரிகள் தான். உங்களுடைய வாழ்க்கையில் நண்பர்கள் எந்த அளவு முக்கியமோ அதை விட எதிரிகள் முக்கியம். எதிரிகள் இல்லாத வாழ்க்கை உப்புச்சப்பில்லாத வாழ்க்கை, உப்புச்சப்பில்லாத வாழ்க்கை. ஏனென்றால் எதிரிகள் இருந்தால்தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்கும். காரணம், எதிரி ஒருவன் இருந்தால்தான் அவனுக்கு முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், தலை நிமிர்ந்து நடந்து காட்ட வேண்டும். அவன் எதை வைத்து நம்மளை கேலி செய்தானோ, எதை வைத்து நம்மளை புறக்கணித்தானோ, எதை வைத்து நம்மளை நிராகரித்தானோ, அதை வைத்தே அதன் மூலமே அந்த ஒரு இடத்திற்கு நாம் வந்து அவனை பார்த்து எப்படி சுகமா என்று கேட்கின்ற அந்த ஒரு சுவை, அந்த ஒரு சுவை வேற எதிலும் கிடைக்காது. எனவே முடிந்தளவு எதிரிகளை சம்பாதிங்கள். எப்படி என்று சொன்னால் போராட்ட ரீதியில் அல்ல, உங்களுடைய இலக்கை நோக்கி பயணியுங்கள். தேவையில்லாத கற்கள் உங்கள் மீது எறியப்படும். அந்த கற்களை எறிபவர்கள் யார் என்பதை நன்றாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். தக்க தருணத்தில் உங்களது வெற்றியின் மூலம் அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். இதுதான் நான், என்னைத்தான் நீ நிராகரித்தாய், என்னை நீ நிராகரித்தது உனக்கு எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை தற்பொழுது இப்போது யோசித்துக்கொள் என்று கூறி திமிருடன் விடைபெறுவது எதுவிதமான தப்புமே இல்லை. காரணம், அவன் உங்களை வேணாம் என்று சொல்லிட்டான், நீங்கள் தனித்து நின்று ஜெயித்திருக்கிறீர்கள் என்கின்ற பட்சத்தில் நீங்கள் அவனை இருமாப்புடன் உதறிச் செல்லுவது எதுவிதமான பிழையும் இல்லை. தனித்து நின்று ஜெயித்தவன் தான் தானே ஜெயித்தேன் என்று கர்வம் கொள்வதில் எதுவிதமான பிழையும் இல்லை. இருந்தாலும் மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். ஆனால் எதிரிகளை எங்கு வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் யோசித்துக் கொள்ளுங்கள். காரணம், அவர்கள் எங்கு உங்களை வைத்தார்கள் என்பதை நீங்கள் யோசித்தால் அவர்களை நீங்கள் எங்கு வைக்கலாம் என்பது உங்களுக்கே தெரிய வரும். ஆதலால் நண்பர்கள் எந்த அளவு முக்கியமோ எதிரிகள் அந்த அளவு முக்கியம். எதிரிகள் இல்லை என்றால் நீங்கள் சாதிக்க தொடங்கவில்லை என்று அர்த்தம். எனவே சாதிக்க வேண்டுமாயின் எதிரிகள் இருக்க வேண்டும். எப்படி ஒரு அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சி இருக்க வேண்டுமோ அதே போன்று உங்களுக்கு எதிரி இருக்க வேண்டும். எனவே முடிந்தளவு எதிரிகளை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் puthuvai thamizhan.